Welcome to the Scientific Spirituality with Love and Light. So பொதுவாக எல்லா ரிலீஜன்ஸ்லையுமே ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னா அதை வந்து ஒரு கதைகள் மூலமாக தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஞானம் அடைஞ்சவங்களை பார்த்தீங்கன்னாலும், இந்த ஓஷோ, ரூமி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அவங்க வந்து சொல்ல வந்த விஷயங்களை வந்து டிரெக்டாக ஓப்பனாக சொல்லாமல் அப்ட்ராக்டாக சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரூமி பார்த்தீங்கன்னா, "What you seek is seeking you" அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ நாம சீக் பண்ணுற அந்த விஷயம் எப்போ நம்மளை வந்து சேரும்? நான் கூட இந்த ப்ரீவியஸ் வீடியோவில் டிவைன் டைம் பற்றி பேசியிருந்தேன். எல்லாம் நம்ம ஒரு பேக்கேஜாக எல்லாம் நம்மளுக்கு சேர வேண்டிய விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னா ஒரு பேக்கேஜாக தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ வர வேண்டிய விஷயங்கள் ரைட் டயத்தில் வரும், நம்மளுடைய consciousness எக்ஸ்பேன்ஷனுக்கு ஏத்தாப்புல அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதில் அந்த ரைட் டைம் அதான் முக்கியம் இல்லையா? இதில் எப்போதான்ப்பா அந்த ரைட் டைம், ஓகேவா? எல்லாமே அதை ரிவால்வ் பண்ணி தான் இருக்கு இல்லையா? அதை பற்றி பேசலாம். ஸோ நாம இருக்கிறது வந்து ஸ்பேஸ் டைம் டைமென்ஷன். அதாவது நம்ம டைம் நம்ம கண்ட்ரோலில் இல்லை, ஸ்பேஸ் மூவ் ஆகலாம், ஓகேவா? அது ஸ்பேஸ் டைம் டைமென்ஷன் வாங்க. சூட்சும உலகம், அதாவது மெட்டா பிசிக்கல் வேர்ல்டு பார்த்தீங்கன்னா அது வந்து டைம் ஸ்பேஸ் டைமென்ஷன்ல இருக்கு. நம்மளோட பார்வையில இந்த சைட்ல இருந்து பார்க்குறப்ப நம்ம ரைட் டைம்னு சொல்லுவோம். பட் இதே இதை ஆப்போசிட்ல சூட்சும உலகத்துல இருந்து பார்க்குறப்ப அது வந்து ரைட் ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ நம்ம இந்த பிசிக்கல் லொக்கேஷன்ல நம்ம வீடு இங்கே இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு அட்ரஸ் இருக்கு, பிசிக்கல் அட்ரஸ் இருக்கு. அதே மாதிரி டிஜிட்டல் வேர்ல்ட்லையும் உங்களோட அட்ரஸ் வந்து ஐபி அட்ரஸ், ரைட்? அதே மாதிரி நம்மளுடைய இந்த consciousness வேர்ல்டு, அதாவது universe ல நம்மளுடைய அட்ரஸ் என்னன்னா நம்மளோட ஃப்ரீக்வன்சி. நம்மளுக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்துல இருக்க ஒவ்வொரு பொருட்கள், ஒவ்வொரு விஷயங்கள், ஒவ்வொரு சொல், ஒவ்வொரு செயல் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு. அதனால தான் வந்து டெஸ்லா என்ன சொல்வார்னா, "If you want to understand the world, you have to look it in terms of frequency, energy and vibration" அப்படின்னு சொல்வார். அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்மளோட ஃப்ரீக்வன்சியை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு ஃபார்முலா இருக்கு. நம்மளோட ஃப்ரீக்வன்சி is equal to நம்மளோட எண்ணம் ப்ளஸ் நம்மளோட சொல் ப்ளஸ் நம்மளோட செயல். இந்த செயலுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வெயிட்டேஜ் கொடுத்துக்கலாம், எக்ஸ்பனன்ட் கொடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ நம்மளோட ஃப்ரீக்வன்சி வந்து என்னன்னா நம்மளோட எண்ணம், சொல், செயல் இதோட கூட்டுத்தொகை தான் நம்மளோட ஃப்ரீக்வன்சி. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு விஷயத்த டீகோட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்ணம். எண்ணத்தை பத்தி பார்க்கலாம். எண்ணம்ன்றது தாட்ஸ், ரைட்? ஸோ இந்த உலகத்துல எல்லா விஷயங்களுமே மேனிஃபெஸ்ட் ஆகுறதுக்கு முன்னாடி யாரோ ஒரு மைண்ட்ல தாட்டாக தான் இருக்கும்வாங்க, ஓகேவா? ஸோ எண்ணம் is so powerful. But நம்மளுக்கு அதுல கண்ட்ரோல் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு தான் கண்ட்ரோல் இருக்கு. மீதி வந்து நம்மளுடைய என்விரான்மெண்ட், அஞ்சு இன்புட் சென்ஸ்ல என்னென்ன ஃபீட் பண்றோம், நம்ம என்ன பார்க்குறோம், என்ன கேட்குறோம், அதுல இருந்து தான் மோஸ்ட்லி வந்து எண்ணம் டிசிபேட் ஆகிட்டே இருக்கும். அதை தவிர எக்ஸ்டர்னலாகவும் கண்ட்ரோலிங் ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் கோள்கள்ல இருந்து வர்ற மெசேஜ், சமிக்கைகள் வந்து நம்ம பிரெயின் வந்து ரிசீவ் பண்ணும். நான் வந்து பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் ரிசர்ச்ல இருக்கனால இந்த பிரெயின் consciousness பத்தி நிறைய வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன். இதில் பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் செட்டப்ல வந்து different set of objects colour கலராக வச்சிருக்காங்க. அந்த வாலண்டியர் வந்து என்ன பொருளை எடுக்க போறாங்க அப்படின்றத அவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து அந்த பிரெயின் சிக்னலை வச்சு ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, இவங்க இதை தான் பண்ண போறாங்கன்றது பை டிஃபால்ட்டா ஏதோ ஒரு எக்ஸ்டர்னலா இருந்து ஏதோ ஒரு விஷயம் கண்ட்ரோல் பண்ணுது. இதை தான் வந்து நம்ம அஸ்ட்ராலஜில சொல்றோம், கோள்களுடைய கட்டுப்பாட்டுல நம்ம இருக்கோம் அப்படின்வோம். நம்மளுடைய consciousness எக்ஸ்பேண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம கோள்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கோம். அதுக்கப்புறம் எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து நம்மளுடைய மனசை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம்னா தென் நம்ம லைஃப்பை நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரலாம். அதான் வந்து விதியை மதியால் வெல்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அது தனி topic. But as of now நீங்க வந்து எண்ணம் எப்படி நம்மளுடைய ரியாலிட்டியில பங்கு வகிக்குது அப்படின்றத பார்த்தோம். ஓகே, ஸோ எண்ணம் முடிஞ்சிடுச்சு. அடுத்து சொல்லுக்கு வரலாம். எண்ணம் என்ன இருக்கோ அந்த எண்ணத்துல இருந்து தான் சொல் பிறக்கும். ஓகேவா? சொல்லுடைய பிறப்பிடம் பார்த்தீங்கன்னா எண்ணம் தான். இப்போ இந்த சொல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஆனது. அதுக்கு வந்து ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ்லாம் தெரியாது. எண்ணத்துக்கு எப்படி ஃப்ரீக்வன்சி இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு. ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு. எனக்கு வந்து எந்த வியாதியும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வியாதி அப்படின்றத தான் எடுத்துக்கும், இல்லாம அப்படின்றத எடுத்துக்காது. ஏன்னா அதுக்கு ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் அந்த ஃப்ரீக்வன்சியோட அட்டாச் ஆகாது. ஓகேவா? ஸோ வியாதி அப்படின்ற ஃப்ரீக்வன்சி தான் நீங்க வந்து அட்ராக்ட் பண்றீங்க. வந்து நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, மேனிஃபெஸ்டேஷன் அது மாதிரிலாம் நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களும் இதுதான் சொல்லுவாங்க, ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு. ஸோ நம்ம பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ எண்ணத்துக்குரிய ஃப்ரீக்வன்சி முடிஞ்சிருச்சு, சொல்லுக்குரியது முடிஞ்சிருச்சு. அடுத்து செயலுக்கு பார்க்கலாம். ஸோ எண்ணம் எப்படி சொல்லாகுது? சொல் சில சமயம் எண்ணமே டிரெக்டா செயலாகும், சில சமயம் சொல்லுக்கு அப்புறம் செயலாகும். பட் இந்த செயலுடைய அந்த வெயிட்டேஜே ஜாஸ்தி. நீங்க என்ன செயல் செய்யறீங்களோ அது இந்த கர்மிக் லா படி வினை எதிர்வினை அதுல போய் மேனிஃபெஸ்ட் ஆகுறனால நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதுதான் வந்து மேக்சிமம் நம்மளோட ஃப்ரீக்வன்சியை டிஃபைன் பண்ணும். எப்ப உங்களுடைய எண்ணம், சொல், செயல் மூணும் ஒருமித்து இருக்கோ அப்ப it will have a impact. நம்மளோட ஃப்ரீக்வன்சில அதோடைய இம்பேக்ட் நம்மளால பார்க்க முடியும். ஓகேவா? அதான் நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி. ஆல்ரெடி நான் சொன்னேன், நம்மளுடைய அட்ரஸ் consciousness universe ல நம்மளோட அட்ரஸ் என்னன்னா நம்மளோட ஃப்ரீக்வன்சி தான். நாம இந்த செயல் எண்ணம் சொல் செயலை வச்சு என்ன மாதிரி ஃப்ரீக்வன்சியை எக்ஸிபிட் பண்றோமோ அதுதான் இந்த universe ல நம்மளோட அட்ரஸ்.
அதுக்கேற்ற விஷயங்களை மட்டும்தான், அதை ஒத்த விஷயங்களை மட்டும்தான் universe நம்மளை நோக்கி அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஹை பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சியை எக்ஸிபிட் பண்ணுறப்ப universe has no choice. அந்த ஃப்ரீக்வன்சிக்கு, ஏன்னா அதுதான் லா, யூனிவர்சல் லா. அந்த ஃப்ரீக்வன்சியோட ஒத்து போகிற விஷயங்கள், அதை ஒத்து இருக்கிற என்விரான்மெண்ட் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து பார்ப்பீங்க. ஓகேவா? ஸோ இதே இது negative frequency, low frequency exhibit பண்றீங்கன்னா அந்த frequency, so there is no partiality. உங்களோட ஃப்ரீக்வன்சி லெவல் என்னவோ அதை சுத்தின விஷயங்கள் மட்டும்தான் நீங்க அட்ராக்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்க உங்களுடைய என்விரான்மெண்ட்டை மாற்றணும், உங்களோட வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை மாற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், உங்க ஃப்ரீக்வன்சியை அதுக்கேத்தாப்புல மாற்றணும். அந்த ஃப்ரீக்வன்சியை அதுக்கேத்தாப்புல மாற்றணும்னா என்ன பண்ணணும்? உங்களுடைய எண்ணம், சொல், செயல் இது மூணும் பாசிட்டிவா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா உங்க ஃப்ரீக்வன்சி மாறும். அதை வச்சு உங்களுடைய வாழ்க்கை அமைப்பும் மாறும். ஸோ இதை ஒரு எக்ஸாம்பிள்ல பார்க்கலாம். இப்போ நீங்க ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு நினைக்கிறீங்க, மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து this is what you seek, ஓகேவா? ஸோ இந்த விஷயம் மெட்டாபிசிக்கல்ல is seeking you அப்படின்னா எப்போ நீங்க அந்த டிவைன் டைம், ரைட் டைம் எப்போ வந்து நீங்க வந்து அதை மீட் பண்ணுவீங்க அப்படின்றத பார்க்கலாம். அதாவது எப்போ நீங்க அதை மேனிஃபெஸ்ட் பண்றீங்க உங்க வாழ்க்கையில அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்க பிஸ்னஸ் மேன் ஆகணுன்றது எண்ணம், ஓகேவா? அதுக்கேத்தாப்புல நீங்க உங்களுடைய எண்ணம் ஸ்ட்ராங்கா இருக்கிறப்ப, ஓகே, எண்ணம் ஸ்ட்ராங்கா இருக்கு, அதை நோக்கி மட்டுமே இருக்கு, மற்ற எல்லா எண்ணத்தையும் ஃபில்டர் பண்ணிட்டு அதை மட்டும் ஜூம் பண்ணி அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிடுறீங்க. ஓகே, உங்க consciousness ஃபுல்லாக அதை சுற்றி மட்டும்தான் இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். உங்களுடைய சொல்லும் பார்த்தீங்கன்னா பத்தின விஷயங்களை மட்டுமே பேசுறீங்க, பாசிட்டிவா பேசுறீங்க வச்சுக்கலாம். பிளஸ் அது வந்து it will result in செயல், ஓகேவா? செயல்லையும் முழுக்க முழுக்க அந்த பிஸ்னஸ் மேன் ஆகிறதுக்குரிய முயற்சிகளை மட்டுமே கன்சிஸ்டண்டா பண்றீங்க. எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் உங்களோட will power அதை மாத்தாம கன்சிஸ்டண்டா நீங்க செயல்படுறப்ப உங்களோட எண்ணம், சொல், செயல் இந்த மூணும் ஒருமித்து இருக்கு. எப்ப இது ஒரு த்ரெஷ்ஹோல்டை ரீச் பண்ணுதோ அப்ப ஒரு இந்த சேர்ந்து ஒரு ஃப்ரீக்வன்சி வரும் இல்லையா? இந்த ஃப்ரீக்வன்சி எப்ப ஒரு த்ரெஷ்ஹோல்டை ரீச் பண்றதோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா universe என்ன பண்ணும்னா அந்த ஃப்ரீக்வன்சியை ஒத்து இருக்க விஷயங்களை உங்களை நோக்கி சென்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ எப்ப அந்த த்ரெஷ்ஹோல்ட் ரீச் ஆயிடுச்சுனாலே போதும், தென் நீங்க அதை பாஸ் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ ஆல்ரெடி ஆட்டோமேட்டிக்காக universe வந்து அதுக்குரிய ஒத்து இருக்கிற விஷயங்களை ஆட்டோமேட்டிக்காக சென்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக அலைன் ஆகும். எப்போ அலைன் ஆகும்னா உங்கள் அந்த ஃப்ரீக்வன்சி நீங்கள் எக்ஸிபிட் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக universe will send the Events that will align with that frequency. So அந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பாசிட்டிவாக ஆப்பர்ச்சுனிட்டிஸாக யூஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணி இன்னும் வில் பவராக ஹார்ட் ஒர்க் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக ஒரு சர்டன் பாயிண்ட்ல நீங்கள் வந்து நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அது நடந்துரும், மேனிஃபெஸ்ட் ஆயிரும். So this is what Rumi said, what you seek is seeking you. அது எப்போ மீட் பண்ணுனா, நீங்கள் ரைட் டைம் பார்க்காம ரைட் ஃப்ரீக்வன்சின்னு உங்களுடைய பார்வையை மாத்துறப்ப உங்களுடைய புரிதல் வந்து மாறும். ஸோ நீங்கள் அந்த ஃப்ரீக்வன்சிக்கு ஏத்தாப்புல ஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்கள் ஃப்ரீக்வன்சி மாறுறப்ப ஆட்டோமேட்டிக்காக universe உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா there is no other way. இதே இது மெட்டீரியலிஸ்டிக்காக நினைக்காம நீங்கள் இன்னும் கொஞ்சம் வைடர் லெவல் அப்படின்னா என்லைட்டன்மெண்ட் ஆகணும், அதான் உங்களோட கோல் அப்படின்றப்ப எப்போ நீங்கள் அவேக்கன் ஆகிற லெவலில் இருக்கீங்களோ அப்போ தான் வந்து உங்கள் ஃப்ரீக்வன்சி எப்போ ரெடியாக இருக்கோ அப்போ தான் அந்த எண்ணமே உங்களுக்கு வரும். நார்மலாக வாழ்க்கையோட காலகட்டத்தில் இந்த 9 to 5 ஜாப்ல வந்து ஆக்சுவலாக கமிட்மெண்ட்குள்ளே சிக்கிட்டு இருக்கப்ப அவ்வளோ ஈஸியாக வந்து ஞானம் அடைகிற அந்த ஆசை வராது. ஒரு சர்டன் த்ரெஷோல்டை ரீச் பண்ணிங்கன்னா தான் அந்த எண்ணமே வரும். அந்த எண்ணம் அதுக்கப்புறம் சொல்லாகி பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே பேசி பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே எக்ஸிபிட் பண்ணி செயலில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறப்ப, செயலில் எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணும், உங்களோட consciousness வளர்ச்சிக்கு ஏத்தாப்புல செய்கிற எல்லா விஷயங்களையும் சர்வ் டு அதர்ஸ் மோடில் செய்கிறப்ப, எல்லாத்தையும் ஒரு பிக்கர் பிக்சரில் பார்க்குறப்ப, எல்லா ப்ராப்ளத்தையும் ப்ராப்ளமாக பார்க்காம அதை லெசன்ஸாக பார்க்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களோட செயலில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ எண்ணம், சொல், செயல் மூணும் ஒருமித்து இருக்கிறப்ப உங்களோட ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி சோலார் பிளக்ஸ் சக்கராலேருந்து ஹார்ட் சக்கராக்கு உங்களோட ஃப்ரீக்வன்சி, ஒவ்வொரு சக்கராவுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, அதை வச்சு தான் consciousness இருக்குது. ஸோ நம்மளோட ஃப்ரீக்வன்சி லெவல் வந்து 3rd density ஃப்ரீக்வன்சிலேருந்து 4th density frequency, அதாவது ஹார்ட் சக்கராக்கு ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகும். அப்படி மூவ் ஆகுறப்ப universe என்ன பண்ணுன்னா அந்த ஃப்ரீக்வன்சியை ஒத்து இருக்கிற விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு சென்ட் பண்ண ஆரம்பிக்கும். உங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக அதை நோக்கி மட்டுமே இருக்கும். யூனிவர்ஸோடைய ஃபோக்கஸுமே உங்களுக்கு அதுக்குரிய விஷயங்களை மட்டுமே அலைன் பண்ணி கொடுக்கும். ஸோ இதை தான் வந்து Rumi what you seek is seeking you அப்படின்னு சொன்னார். இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டை பற்றி பார்க்கலாம். இதை பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி.